வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய செய்திகளுக்கான யூடியூப் சேனலுடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இணையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கமெண்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து செய்தியை பார்க்கலாம் நேயர்களே. அதாவது ஒரு மிகப்பெரிய சுரண்டலுக்கு தற்போது கனடாவிலே இருக்கின்ற உணவு டெலிவரி செய்கின்ற தொழிலாளர்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை விட டாக்ஸி டிரைவர்களும் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ரைட்ஷேர், உபர் போன்ற செயலிகளுக்கு பார்ட்னர்ஸாக இருக்கின்ற டிரைவர்கள் அதிகமான அளவிலே தற்போது ஒரு சுரண்டலை முகம் கொடுக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நேரடியாக இந்த நிறுவனங்களை சொல்வதை விட இவை போன்ற நிறுவனங்கள், அதாவது அதிகமாக இந்த சர்வீசஸை கொடுக்கின்ற நிறுவனங்கள் டிரைவரினுடைய எண்டிலிருந்து அல்லது டெலிவரி செய்கின்ற நபரினுடைய எண்டிலிருந்து டெலிவரிகளை கேன்சல் செய்வதற்கான முழு சுதந்திரத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்படி அவர்கள் தவிர்க்க முடியாத சூழலிலே கேன்சல் செய்தால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக வருகின்ற ஓர்டர்கள் கணிசமாக குறைவதற்கு ஏற்றது போல அதனுடைய அல்கோரிதம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் கூட டெலிவரி டிரைவர்கள் தங்களுடைய டெலிவரிகளை செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதிலும் சில வீடுகளிலே வீடுகளுக்கு செல்வதற்கான பாத்வேகள் கிளியர் செய்யப்படாத சூழ்நிலையிலும் கூட முழங்கால் அளவான பனியில் கூட நடந்து சென்று அவர்கள் தங்களுடைய டெலிவரியை கம்ப்ளீட் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதாவது வீட்டு குடியிருப்பாளர்கள் வெளியே வந்து பொருட்களை வாங்காது விட்டால் அதை கேன்சல் செய்வதற்கான அதிகாரம் டிரைவர்களுக்கு இருந்தாலும் கூட அதை கேன்சல் செய்தால் அவர்களுக்கு தொடர்ந்து ஆர்டர் கிடைக்காது. அவை அவர்கள் தங்களுடைய அனைத்து செலவுகளையும் கவர் செய்வதற்கு இந்த தொழிலை மட்டும்தான் நம்பி இருக்கின்றார்கள். அந்த ஒரு விடயம்தான் இவர்கள் அதிகமாக சுரண்டப்பட காரணமாக இருக்கின்றது. ஆகவே முடிந்த அளவிற்கு தங்களுடைய பாத்வேகளை பொதுமக்கள் கிளியர் செய்து வைத்துவிட்டு இந்த இறுக்கமான சூழ்நிலையிலும் டெலிவரி சர்வீஸில் ஈடுபடுகின்ற டிரைவர்களை வீட்டு கதவருகே அழைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் ஓரளவுக்கு நடந்து சென்று இவர்களே தங்களுடைய டெலிவரிகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. இது ஒரு முக்கியமான பேசு பொருளாக தற்போது பல கனடிய ஊடகங்களிலே வந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் நேயர்களே, இந்த ஒரு சூழ்நிலையில் அனைவரையும் மனிதர்களாக மதித்து, அதாவது தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் ஆபத்தான இந்த சூழலிலே தங்களுடைய டெலிவரி சர்வீஸிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அந்த தொழிலாளர்களை மதிக்க வேண்டியது அனைவருடைய கடமையாகவும் இருக்கின்றது. ஸோ முடிந்த அளவிற்கு போதுமான அனுசரணைகளை அனைவரும் அவர்களுக்கு வழங்குவது சிறப்பான ஒன்றாக இருக்கும். அதேபோல இந்த சுரண்டல் சிஸ்டமானது நிச்சயமாக நீக்கப்பட்டு ஒரு வின்-வின் சிச்சுவேஷனாக அதை இரண்டு தரப்புக்கும் மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் பல விமர்சகர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் நேயர்கள் விரும்பினால் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். மறக்காம கீழே வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது, அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.